அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின் இலா யௌமித்தீன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூனு மஅஸ் ஸாதிகீன். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை சகோதர சகோதரிகளே, ஆலிம் பெருமக்களே, மஹல்லா முத்தவல்லிகளே, தலைவர்களே, ஒரு முக்கியமான விஷயத்திற்காக இங்கே நாம் சில விஷயங்களை உங்களுடன் பரிமாறிக்கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றோம். ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்தின் உலமா பிரிவாகிய ராபித்தத்துல் உலமா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் இந்த மார்க்கத்தை பூமியிலே நிலைநிறுத்துவதற்காக, எக்காமத்தை தீனுக்காக பாடுபடுகின்ற பல்வேறு விதமான செயல்பாடுகளை மக்களுக்கு மத்தியிலே கொண்டு சேர்ப்பதற்காக வேண்டியும், ஆலிம் பெருமக்களுக்கு மத்தியிலே MUSLIM உம்மத்தை இந்த குறிக்கோளுக்கு தயார்படுத்துவதற்காக வேண்டியும், கருத்து வேறுபாடற்ற ஒரு சூழலை ஒத்த கருத்துடைய விஷயங்களில் ஒருங்கிணைந்து பணியாற்றுகின்ற ஒரு நிலையை வலியுறுத்துவதற்காக வேண்டியும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த சூழலில் பல விஷயங்கள் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்திற்கும் மற்றும் மௌலானா MAUDUDI அவர்களுக்குமான எதிரான அவதூறு கருத்துக்கள் அதிகமாக பரப்பப்படுவதை நாம் பார்க்கிறோம். எங்காவது ஒரு இடத்தில் ஒரு மாற்றம் வருகிறது என்று சொன்னால் சில நல்ல பணிகளால் அங்கே இது போன்ற அவதூறுகளை வெவ்வேறு தளத்திலே உருவாக்கி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். பொதுவாக ஜமாத் இஸ்லாமி குறித்து தொடர்ந்து அவதூறுகள் இருக்கத்தான் செய்கிறது.
ஆலிம் பெருமக்களுக்கு மத்தியிலே இது போன்ற விஷயங்கள் வரத்தான் செய்கிறது. இருந்தாலும் நாங்கள் எதையுமே எதிர்மறையாக அதை மேற்கொள்வதும் இல்லை, எதிர்மறையாக அவர்களுக்கு கருத்து சொல்வதும் இல்லை, பதில் சொல்வதும் இல்லை. நேர்மறையாகத்தான் நாங்கள் அந்த கருத்தை அவர்களிடத்திலே அந்த தவறான கருத்தை களைந்து கொண்டு வந்து வந்து கொண்டிருக்கிறோம் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தற்போது நாம் வெளியிட்ட ஐஎஃப்டியின் மூலமாக வெளியிட்ட புத்தகங்களை, நம்முடைய குர்ஆன் விளக்க உரைகளை படித்து இளம் உலமாக்கள் அதிகம் நெருக்கத்திற்கு என்ன செய்கிறார்கள், வருகிறார்கள். நம்முடைய பணிகளிலே அவர்களும் தங்களை இணைத்துக் கொண்டு செயல்படுவதற்கு முன்னுக்கு வருகிறார்கள். அவர்களும் இந்த கேள்வியை கேட்கிறாங்க, நல்ல விஷயத்தை தானே சொல்றீங்க, ஏன் உங்களை பத்தி உண்டான நம்மளை பத்தி உண்டான அவதூறுகள் இப்படி வந்து வெளியில ஆளுங்கள் அவங்க மற்றவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்களே, இது எப்படி ஐயா நீங்க பதில் சொல்ல மாட்டீங்களா ஆண்டெல்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நாம கூட பதில் சொல்லுவோம், நீங்கெல்லாம் எப்படி படிச்சு வந்தீங்களோ அதே மாதிரி அவங்களும் வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அப்பெல்லாம் சொல்றது இல்லைங்க, நேரடியாக பார்த்தா சொல்றதுன்னு சொன்னோம் நம்ம. அப்படி இருந்தாலும் இல்லை, நீங்க வந்து இதை பொதுத்தளத்துல இதை விடுங்க, நல்ல விஷயங்களையே வெளிப்படுத்துறதுக்கு இது இருக்குது, இல்லைன்னா அந்த அவதூறுகள் அங்கிட்ட அங்கிட்ட அப்படியே பரவிக்கிட்டு தானே இருக்கும் தொடர்ந்து, நீங்க வந்து வாங்க சொல்லுங்க அப்படிங்கிற விஷயத்த கூட அவங்களும் என்ன செய்திருக்கிறாங்க, வலியுறுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை அருமை சகோதர சகோதரிகளே, நாம வந்து நம்முடைய கான்ஸ்டியூஷன், நம்மளுடைய செயல்பாட்டு திட்டங்கள் இவெல்லாம் வெளிப்படையா இருக்கு, எதுவுமே ஹிடன் அஜெண்டா கிடையாது. நாங்க வந்து என்ன பண்ணிருக்கோம், இந்த பாருங்க, கான்ஸ்டியூஷன் வச்சிருக்கிறோம், அமைப்பு சட்டம், இதுல எங்களுடைய கொள்கை இருக்கிறது, கோட்பாடு, எங்களுடைய குறிக்கோள் எதற்காக வேண்டின்னு இருக்கிறது, வழிமுறை என்னவென்று இருக்கிறது, கொள்கை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அதே மாதிரி குறிக்கோள் இகாமத்து தீன், நபிமார்கள் செய்த அந்த பணி, அதே மாதிரி வழிமுறை குர்ஆன் ஹதீஸ், குர்ஆன் சுன்னா, இதுதான் நம்மளுடைய வழிமுறை, இதற்கு மாற்றமாக இருக்காது. அப்ப நாம வந்து என்ன செஞ்சிருக்கிறோம், எங்களுடைய அமைப்பின் விதிமுறைகள் எல்லாமே இதுல இருக்குது, அது வெளிப்படையாக தான் இருக்குது. இதுல ஏதாவது மாற்றங்கள் ஷரியத்திற்கு முரணானவைகள் ஏதாவது இருக்கிறதா, அல்ல சுன்ன ஜமாத்துக்கு மாற்றமானவைகள் ஏதாவது இருக்கிறதா? அதே மாதிரி நாங்கள் நான்கு ஆண்டுகளுக்கு என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற செய்தியும் என்ன செஞ்சிருக்குது, இதுலயே வெளிப்படையாகவே இருக்குது. எப்ப வேண்டுமானாலும் வாங்கிக்கிறலாம் இதை. ஏன்னா ஐஎஃப்டியில் வெளியில் இருக்குது, நீங்க ஆன்லைன்ல கூட என்ன செஞ்சுக்கலாம், இதை படிக்கலாம். Jamaat-e-Islami-Hind Tamil Nadu zone அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய கொள்கை, குறிக்கோள், வழிமுறையான புஸ்தகங்கள், எங்களுடைய செயல்பாட்டு திட்டங்கள் எல்லாமே என்ன செய்யும், அதிலே உங்களுக்கு கிடைக்கும் அது. ஸோ இந்த விஷயங்களையும் நான் இந்த நேரத்தில் வந்து பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். தற்போது சோசியல் மீடியா தொடர்பு சாதனங்கள் மிக விரைவாக கருத்துக்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கு வழி இருப்பதின் காரணத்தினாலும், புதிய புதிய சூழல்களுக்கு தகுந்த மாதிரி மார்க்கத்தின் நிலைகளை மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருப்பதினாலும் JAMAAT இன்னும் வீரியமாக இந்த களத்திலே செயல்பட்டு கொண்டிருப்பதை எல்லோரும் அறிவார்கள். இந்த நேரத்திலே மீண்டும் மீண்டும் இது மாதிரியான அந்த அவதூறு கருத்துக்கள் விமர்சன பார்வையிலே என்ன செய்கிறது, எந்த ஆதாரமும் இல்லாமல் மக்களுக்கு முன்னால் வைக்கப்படுகின்றது. இந்த சூழலை, இந்த சுச்சுவேஷனை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இருந்தாலும் இதை நாம் ஏதாவது ஒரு சூழலில் என்ன செய்ய வேண்டும், கருத்தை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற ரீதியிலே நாங்கள் அரபிக் கல்லூரிகளுக்கு சென்றோம். அங்குள்ள உஸ்தாத்மார்களை பார்த்து பேசினோம். அதே போன்று முத்தவள்ளிகளுக்கான நிகழ்வுகளை நடத்தினோம். அது போன்ற விஷயங்களை அவர்களுக்கு விளக்கி கொண்டு வந்தோம். இது ஒரு நல்ல பலனை என்ன செய்திருக்கிறது, தந்திருக்கிறது. இந்த நிலையில் தான் இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்தி இன்னும் வேகமாக இந்த மக்களுக்கு இந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கலாமே என்ற ரீதியில் தான் நாம் என்ன செய்திருக்கிறோம், இப்பொழுது இந்த நிகழ்வை நாம் என்ன செய்திருக்கிறோம், ஏற்பாடு செய்திருக்கிறோம். இது தொடர்ந்து நம்முடைய கருத்துக்களை வெளிப்படுத்துகின்ற ஒரு சூழல் உருவாகும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய உலமாக்கள், எங்களிடத்துல பல உலமாக்கள் என்ன செய்கிறார்கள், இருக்கின்றார்கள். அவர்களில் மிக குறிப்பான சில உலமாக்களை வைத்துத்தான், ஆலிம்களை வைத்துத்தான் நாம் இதை என்ன செய்கிறோம், ஆஹ் நடத்துவதற்காக வேண்டி இருக்கின்றோம். அதிலே மிக முக்கியமாக மௌலானா மௌலவி முகமது இஸ்மாயில் அம்தாதி இருக்கின்றார். அவரை பற்றி தெரியும். அவர் அரபிக் கல்லூரியிலே பேராசிரியராக பணியாற்றி இருக்கின்றார். பெண்கள் கல்லூரியினுடைய தாளாராக இருந்திருக்கின்றார். ஹத்தீபாக இருக்கிறார். இன்னும் அரபியிலிருந்து தமிழிலே மொழியாக்கம் செய்கின்றார். மலையாளத்திலிருந்தும் தமிழிலே மொழியாக்கம் செய்கின்ற ஒரு மொழிபெயர்ப்பாளராகவும் என்ன செய்கின்றார்கள், தன்னுடைய ஆளுமையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் இங்கே இருக்கின்றார்கள். ஷேக் முகமது நூஹ் மஹலரி அவர்கள், அவர்களை பற்றி உண்டான விஷயமும் உங்கள் அனைவர்களுக்கும் தெரியும். அவரும் திருச்சியிலே அஸ்ஸலாம் அரபிக் கல்லூரி பேராசிரியராக இருக்கிறார். பன்னூல் ஆசிரியர். அரபியிலிருந்து தமிழிலே மொழியாக்கமும் செய்திருக்கிறார். சொந்தமாகவும் பல புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார். ஐஎஃப்டி என்ன செய்திருக்கிறது, வெளியிட்டு இருக்கின்றது. அதுபோன்று ஜாஃபர் சாதிக் மன்பை அரபு நாட்டிலே அதாவது பிஆர்ஓவாக பணியாற்றி இருக்கின்றார். தமிழ் மக்களிடத்திலே தமிழ் பேசுகின்றவர்கள் கோர்ட்டிலோ அல்லது தேவைகளோ இருக்க போகும் பொழுது கம்பெனியின் மூலமாக அரபியிலே பேசி அவர்களுக்கு புரிய வைப்பது. தமிழ்ல ஒருத்தர் பேசுனாங்கன்னா அரபியில பேசி போயிருக்கிறது பிஆருடைய ஒர்க். அது அந்த பணியில் இருந்தவர் தற்போது இஸ்லாமிய அரபிக் கல்லூரியினுடைய அஸ்ஸலாம் இஸ்லாமிய கல்லூரியினுடைய பேராசிரியராக இருக்கிறார். ஷேக் மொஹிதீன் குட்டி உமரி சாப் அவர்கள் உருதுவிலிருந்து தமிழ் மொழியாக்கம் செய்ய செய்கின்ற அளவிற்குண்டான பாண்டித்துவம் பெற்றவர்கள். தாவா களத்திலே மிக அதிகமாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர். மதுரை இஸ்லாமிக் சென்டருடைய செயலாளராகவும் இருக்கிறார். ஜமாத்தே இஸ்லாமினுடைய செயலாளராகவும் என்ன செய்திருக்கிறார்கள், பணி செய்து கொண்டு இருக்கின்றார்கள். மௌலவி முகமது மொய்தீன் ஃபைசி அவர்கள் கடையநல்லூரை சேர்ந்தவர்கள், அரபு நாட்டிலே பணியாற்றியவர்கள். அவர்களும் அஸ்லாம் இஸ்லாமிய கல்லூரியுடைய பேராசிரியராக பணிபுரிந்திருக்கிறார்கள். இப்பொழுது ஜமாத் இஸ்லாமியினுடைய மண்டல அமைப்பாளராக இருக்கிறார்கள். அவர்களாலும் பல்வேறு விதமான தாவா களத்திலே, இஸ்லாமிய சமூகத்தினுடைய களங்களிலே பணி செய்து கொண்டு சென்றார்கள் இருக்கின்றார்கள். இந்த ஆளுமைகள் தான் இந்த கருத்து வேறுபாடுகளுக்குண்டான விஷயங்களை, அதில் உண்மைத்தன்மை என்ன என்பதை பற்றி உண்டான விஷயத்தை இங்கே புரிய வைக்க இருக்கிறார்கள். எங்களுடைய ஒரு சிறிய முயற்சி, இந்த முயற்சி இதை நாம் வந்து இணக்கமான ஒரு சூழலுக்காக வேண்டித்தான் இதை நாம் பதிவிடுகிறோம். கருத்து வேறுபாடான விஷயங்களுக்காக வேண்டி உண்டான ஒரு நெருக்கத்திற்கு அப்பாற்பட்ட விஷயத்தை மனசில் வைத்துக் கொண்டு நாம் இதை செய்யவில்லை. புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் என்ன நிலை என்பதை நாம் வந்து மக்களுக்கு விளக்க வேண்டும் என்ற ரீதியில் தான் இந்த நிகழ்வை நாம் வைத்திருக்கிறோம். இதற்கு பின்னால் நாங்கள் தொடர்ந்து இது சார்ந்த விஷயங்களை மக்களுக்கு மத்தியிலே சொல்வதற்கும் இருக்கின்றோம். ஆலிம் பெருமக்கள் சார்ந்த இந்த நிலைகளிலே எந்தெந்த இஷ்யூஸ்கள் MUSLIM உம்மத்திடத்தில் இருக்கிறதோ அதையெல்லாம் இங்கே புது தளத்திலே சரியான கண்ணோட்டத்தில் கொண்டு வந்து விளக்குவதற்கான உண்டான நிலையில நாம் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த தளத்திலே நாம் சந்திப்போம். அல்லாஹ் அல்லாஹ் தாலா நம்முடைய முயற்சிகளை அவனுடைய திருப்திக்காக வேண்டியும் மறுமை வெற்றிக்காக வேண்டி மட்டுமே உருவாக்கி தருவதற்கு அல்லாஹ் அருள்பாலிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ஜமாத்தே இஸ்லாமியுடைய நிகழ்வுகள், வீடியோக்கள், பயான்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் சோசியல் மீடியாவில் போடுற போது அதில் வந்து சிலர் வந்து பின்னூட்டம் எழுதுறாங்க. அது கமாண்டில் என்ன எழுதுறாங்க அப்படின்னா வந்து ஜமாத்தே இஸ்லாமியின் சுன்னத்துல் ஜமாத்தா அப்படிங்கிற அந்த தொனியில பல கேள்விகள் வருது. இது வந்து பல காலமாக கேட்கப்படக்கூடிய கேள்விகள் தான். இதற்கு நாம பல முறை பதில் சொல்லிட்டோம். ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் வந்து சுன்னத்துல் ஜமாத்தா என்கிற இந்த கேள்வி பல முறை எழுப்பப்படுகிற காரணத்தால் அதற்கான ஒரு விளக்கத்தை சொல்லலாம் என்று நாம வந்து கருதுகிறோம். இப்போ என்ன அப்படின்னா வந்து சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கை என்றால் என்ன அப்படிங்கிறத நாம் வந்து புரிஞ்சுக்கணும். சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கை எல்லோராலும் அகீதத்து அஹ்லு சுன்னத்துல் ஜமாத் என்று சொல்லப்படக்கூடிய நூல்களிலும் சரி மக்களிடத்திலும் சரி ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த அகீதா என்பது அமந்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி வல் பாசி பாதல் மௌத். இதுதான் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கையாக இருக்கிறது. அல்லாஹுவை ஈமான் கொள்ளுதல், மலக்குமார்களை வானவர்களை ஈமான் கொள்ளுதல், வேதங்களை, தூதர்களை, மறுமை நாளை, நன்மையும் தீமையும் அல்லாஹுடைய கரங்களில் இருக்கிறது. அப்புறம் வந்து மரணத்திற்கு நாம் எழுப்பப்படுவோம். இந்த ஆறு விஷயங்கள் மீது நம்பிக்கை கொள்வதுதான் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய அகீதாவுடைய மூல கொள்கையாக இருக்கிறது. அது தொடர்ந்து என்னவென்று சொன்னால், இந்த கொள்கை எல்லாம் எங்கிருந்து எடுக்கப்படுகிறது அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துக்கு என்று சொன்னால், அல் குர்ஆன், சுன்னா, இஜ்மா, கியாஸ், இதை நான்கும் தான் அதனுடைய மூலாதாரமாக இருக்கிறது. அதே மாதிரி அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துக்கு ஒரு மன்ஹஜ் இருக்கிறது. மன்ஹஜ் என்று சொன்னால் நடைமுறை. அது என்ன? நபித்தோழர்கள் காட்டிய அந்த வழிமுறையை அவர்கள் பின்பற்றுவார்கள், பிதுஅத்துகளை தவிர்த்துக் கொள்வார்கள், மதிப்புமிக்க நான்கு இமாம்களை அவர்கள் வந்து அவர்களுடைய விளக்கங்களை ஏற்றுக்கொள்வார்கள். இது அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய மன்ஹஜா இருக்கிறது. அப்புறம் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துக்கு ஒரு நடத்தை ஒன்று இருக்கிறது. என்னவென்று சொன்னால் இஜ்மாவுல் உம்மான்னு சொல்லுவாங்க. அந்த MUSLIM சமூகத்தை எல்லாம் அதனுடைய ஒற்றுமையை பேணி பாதுகாப்பது. இப்போ நான் இங்கே குறிப்பிட்டு காட்டிய அந்த ஆமந்து பில்லாஹி வ மலாய்கத்தி என்று சொல்லப்படக்கூடியது அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய மூலாதாரம், அதனுடைய மன்ஹஜ் என்று சொல்லப்படக்கூடிய அதனுடைய நடைமுறை, அப்புறம் நடத்தை. இதுதான் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கை என்று சொன்னால் நூற்றுக்கு நூறு ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் இதற்கு உடன்படுகிறது. அப்ப இது வந்து ஜமாஅத்தே இஸ்லாமிய மீண்டும் மீண்டும் இது வந்து அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தா அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தா என்று கேட்பதில் என்ன அர்த்தம் இருக்க முடியுமோ எனக்கு தெரியல. நிச்சயமாக ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நாம் இப்ப இது இப்ப சொன்ன இந்த மன்ஹஜ் தான், இந்த அகீதா தான் அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத் உடைய கொள்கை. இப்ப இதை தவிர மேலும் எக்ஸ்ட்ராவாக அதிகமாக எங்கேயுமே அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துக்கு என்று தனி கொள்கைகள் எதுவும் இல்லை. அப்ப இதுதான் கொள்கை என்று சொன்னால் ஜமாஅத்தே இஸ்லாமி இது நூத்துக்கு நூறு அப்படியே நம்புகிறது. எனவே ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத் தான். ஏன் மீண்டும் மீண்டும் இந்த சந்தேகங்கள் எழுகிறது என்று நமக்கு தெரியல. அப்ப என்ன, ஏன் இந்த இது இந்த மாதிரி ஏத்து ஏன் இந்த கேள்விகள் எழுகிறது என்று சொன்னால், இந்த ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் என்ன செய்துண்டா, ISLAM கூறக்கூடிய உண்மையான அந்த பணிகளில் இந்த இயக்கம் ஈடுபடுகிறது. அதனால சில போது ஆஹ் இந்த சந்தேகங்கள் கேட்கலாமா இருக்கலாம். மற்றபடி ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்தை பொறுத்தவரை சலஃபு சாலிஹீன்கள் என்று சொல்லப்படக்கூடிய முன்னோர்கள் ஆஹ் அவர்களுடைய கொள்கையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட குர்ஆன் ஹதீஸுடைய பின்புலத்தில் கட்டமைக்கப்பட்ட அந்த சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கைகளில் இந்த இயக்கம் உறுதியாக இருக்கிறது. எனவே நான் மீண்டும் சொல்கிறேன், ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் என்பது அஹ்ல சுன்னத்துல் ஜமாத்து தான். இதுல இன்னொரு விஷயத்தை நாம வந்து கவனத்துல எடுக்க வேண்டும். என்னவென்று சொன்னால், இந்த அஹ்ல சுன்னத்துல் ஜமாத் என்று சொல்லப்படக்கூடிய பெயர் எப்போது வந்துச்சு, அதை யோசிச்சு பாருங்க. மௌலானா சையத் சுலைமான் நதிவி அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். பிரபலமான இந்தியாவில் பலராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் இந்த புத்தகம் உருதுல வந்து வெளியிடப்பட்டது. இதனுடைய பேரே வந்து அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வெளியிடப்பட்ட இந்த புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு இரண்டாம் பதிப்புக்கு வந்தது. இதுலதான் முதல்ல அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தை குறித்து அவர் தெளிவாக எழுதுகிறார். அவர் என்ன எழுதுறாரு அப்படின்னா வந்து எப்போது முதல் இந்த அஹ்லு சுன்னத்துல் JAMAAT என்ற பெயர் புழக்கத்துக்கு வந்தது என்ற கருத்தை அவர் எழுதுகிற போது உதாரணமா அங்கிருந்து தொடங்குகிறார். உமர் பின் அப்துல் அசீஸுடைய காலகட்டம், இமாம் அஹ்மது பின் ஹம்பலுடைய காலகட்டம், இவருடைய இந்த காலகட்டங்களில் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, உமர் பின் அப்துல் அசீஸுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஹுலஃபா ராஷிதில் ஹாமிசா, ஐந்தாம் நேரொலி பெற்ற பெற்ற ஹலீஃபா என்று எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு ஹலீஃபா, மிகச்சிறந்த ஒரு ஹலீஃபா, அது நமக்கு தெரியும். அவர் ஒரு முஜத்தித். அந்த காலகட்டங்கள்ல என்ன ஆச்சுன்னா, வழிகட்ட கூட்டங்கள், மூத்தஜிலாக்கள், ராஃபிலாக்கள், ஹவார்ஜியாக்கள், அப்புறம் வந்து இது போன்ற வழிகட்ட அஹ்லுல் பித்அ வல் என்று மக்களால் அறியப்பட்ட அவங்க அந்தந்த கூட்டங்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க தங்களுக்கு என்று ஒரு பேரை வச்சுக்கிட்டாங்க. இப்போ உதாரணம் மூத்தசிலாக்கள் மூத்தசிலாக்கள் என்று அவர்கள் பேரை வைக்கிறார்கள், ஆஹ் ராஃபிலாக்கள் ராஃபிலாக்கள் என்று, ஹவார்ஜியாக்கள் ஹவார்ஜியாக்கள் என்று, ஷியாக்கள் ஷியாக்கள் என்றெல்லாம் அந்த பேரை வைக்கிற போது சத்தியத்தில் இருக்கிற மக்கள் என்ன பேரை வைக்கிறது, எப்படி அழைத்துக் கொள்வது என்று அவர்கள் நாங்கள் சத்தியத்தில் இருக்கிற மக்கள், ரசூலுல்லாஹ்வுடைய வழியை பின்பற்றுகிற மக்கள் என்று சொன்னார். அப்ப அந்த பேர் வரல. முஹம்ம உமர் பின் அப்துல் அசீஸுடைய காலகட்டத்திலும் அந்த பெயர் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துங்கிற பேர் வரல. இமாம் அஹமதுடைய ஆனா இவங்கெல்லாம் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய ஆளுமைகள், மூத்த உலமாக்கள், மூத்த அறிஞர்கள், முஜத்திதுகள் இவங்கெல்லாம். அப்ப இமாம் அஹமது பின் ஹம்பலுடைய காலகட்டத்திலும் இந்த பேர் வரல. அப்போ சையத் சுலைமான் நதுவி என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து ஹிஜ்ரி நான்காம் நூற்றாண்டில் தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்ற இந்த பெயரே புழக்கத்துக்கு வந்துச்சு. இந்த பெயர் ஏன் வைக்கப்பட்டது என்று சொன்னால் அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த லலாலத்தில், வழிகேட்டில், பிதஅத்தில் இருக்கிற மக்கள் தங்களுக்கு ஒன்று பெயரை வச்சிருக்கிறதுனால, இதெல்லாம் வழிகட்ட இயக்கங்களாக இருக்கிறதால, சத்தியத்தில் இருக்கிற ரசூலுல்லாவை பின்பற்றுகிற நபித்தோழர்களுடைய வழியில் செல்லக்கூடிய அந்த நமக்கு ஒரு பெயர் இருக்கணும் இல்லையா? அதனால வைக்கப்பட்ட பேர் தான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅ என்று சொல்லப்படக்கூடிய பெயர் என்று அவர் வந்து அந்த புத்தகத்துல வந்து குறிப்பிட்டு காட்டுகிறார். இப்ப இங்க நம்ம என்ன மீண்டும் மீண்டும் சொல்ல வருகிறோம் என்று சொன்னால், அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய இந்த அகீதாவுக்கு எதிராக எங்கே ஜமாஅத்தே இஸ்லாமி இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். ஒரு இடத்துலயும் கிடையாது, நிச்சயமாக கிடையாது. அது மட்டும் இல்ல, ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்துடைய உண்மையான அந்த தனிச்சிறப்பும் அடையாளமும் என்னவென்று சொன்னால் தீனை நிலைநாட்டுவது, மார்க்கத்தை இந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்வதும், நான் முஸ்லிம்கிட்ட எப்படி நம்ம செயல்படணும், MUSLIM சமூகத்தில் நாம எப்படி செயல்படணும், உலக விவகாரங்களில், சர்வதேச பிரச்சனைகளில், அரசியல் விவகாரங்களில் மக்கள் சேவை, பயிற்சி என்றெல்லாம் இது பல தளங்களில் பரந்து விரிந்து இந்த இயக்கம் செயல்படுகிறது. அதனால சில போது வந்து இப்படிலாம் நாம செயல்படாத இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க செயல்படுத்துறாங்களே என்ற அந்த பார்வையை பார்க்கிற போது சில போது ஓ இது சுன்னத்துல் ஜமாத்துக்கு முரணான இயக்கமாக இருக்குமோ என்று அவர்கள் கருதக்கூடும். எனவே நிச்சயமாக கிடையாது, இதெல்லாம் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய அந்த பணிகள் தான். எனவே இதனுடைய அந்த முக்கியமான தனிச்சிறப்பு தீனில் நிலைநாட்ட வேண்டும் என்ற முக்கிய பணியில் இது ஈடுபடுகிற காரணத்தால் இதன் அடிப்படையில் இந்த இலக்கை அடைவதற்காக நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை வந்து செயல் திட்டங்களை தீட்டி இந்த இயக்கம் செயல்படுது. எனவே நிச்சயமாக நான் மீண்டும் மீண்டும் உறுதிபட சொல்வேன், ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் அஹ்லு சுன்னத்துல் JAMAAT தான். அதனுடைய கொள்கையிலிருந்து அணு அளவும் இது தடம் புரளவும் இல்லை, மாறவும் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.